அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. வெற்றி பெற்றோர் உள்ளதை வைத்து போதுமாக்கிக் கொள்பவரை வெற்றி பெற்றோர். நமது பெண்கள் பலரிடத்தில் இந்த பண்பு இருப்பதில்லை. கண்ணில் காணும் பொருட்கள் அனைத்தையும் விரும்பி அதை வாங்கித் தருமாறு தங்கள் கணவனை நச்சரிப்பார்கள். அவன் நல்ல முறையில் அவர்களை கவனித்து தேவையானதை வாங்கி தந்தாலும் இது போதாது, இன்னும் வேண்டும் என்று புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். தனது குடும்ப வருவாய்க்கு ஏற்றவாறு செலவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடத்தில் இருப்பதில்லை. ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புவார்கள். பக்கத்து வீட்டில் உள்ள பெண்மணி வசதி உள்ளவராக இருப்பார். அவர்கள் வீட்டில் உள்ள பொருட்களைப் போன்றே நம் வீட்டிலும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதும், அதை வாங்குவதற்காக வட்டி உள்பட மார்க்கம் தடை செய்த காரியங்களை செய்வதும் இன்று வாடிக்கையாகிவிட்டது. இருப்பதை பொருந்திக் கொண்டு அதற்கேற்ப வாழ்க்கை நடத்துபவர்கள் நிச்சயம் மறுமையில் வெற்றியடைவார்கள் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்பதை பின்வரும் பொன்மொழி நமக்கு தெளிவாக உணர்த்துகின்றது. யார் இஸ்லாத்தை ஏற்று போதுமான அளவு செல்வம் வழங்கப்பட்டு அல்லாஹு வழங்கியதை போதுமென கருதினாரோ அவர் வெற்றி பெற்றுவிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு. நூல் முஸ்லிம் 1903இல் பதிவாகியுள்ளது. உறுதி உள்ளவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பின்னர் அதில் உறுதியாக இருப்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இஸ்லாத்தை ஏற்பதில் முனைப்பு காட்டியது போல் அதை பின்பற்றுவதிலும் அதன் கொள்கை கோட்பாடுகளை பற்றிய நம்பிக்கையிலும் மிக உறுதியாக இருக்க வேண்டும். இன்பங்கள் வரும்போது ஏற்றுக்கொள்வதைப் போல் துன்பங்கள் வரும்போதும் அதையும் ஏற்று பொறுமையுடன் இருப்பதும் இறைவனை பற்றி தவறாக எண்ணாமல் இருப்பதும் அவசியமாகும். வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நம் நம்பிக்கை அசைத்து பார்க்க வரும். அப்போது நமது நம்பிக்கை உறுதி பெற வேண்டும். பிரச்சனைகள் தொடர்ந்து வருவதால் இறைவனை மறந்து மார்க்கத்தின் சட்டங்களை பின்பற்றாமல் வழி தவறிவிட கூடாது. அல்லாஹு சிலருக்கு குழந்தை தராமல் சோதனை செய்யும் போது படைத்தவனிடம் கேட்காமல் தர்காக்களுக்கு சென்று இணை வைத்தல் என்ற பெரும் பாவத்தில் சிக்கிவிடுகின்றோம். இது படைத்தவனின் மீது கொண்டுள்ள உறுதியின்மை காட்டுகிறது. இவ்வாறு நடந்து கொள்பவர்கள் நிச்சயம் வெற்றி அடைய மாட்டார்கள். கொள்கையில் உறுதிதான் வெற்றிக்கு அடிப்படை என்பதை பின்வரும் ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது.
உறுதியாக இருங்கள், வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய நற்காரியங்களில் சிறந்தது தொழுகையாகும். நம்பிக்கை கொண்டவனை தவிர வேறு எவரும் ஒழுவை பேணமாட்டார்கள். அறிவிப்பாளர் சௌபான் ரலியல்லாஹு. நூல் அஹ்மது 21380 பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் உணர்ந்து நடந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.